இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்துட்டு ஊருக்கு கிளம்பிட்டோம். நாளைக்கு ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். அதுக்காக தான் பார்த்திங்கன்னா இப்போ கிளம்பினுங்கிறோம். நாளைக்கு வந்து பாருங்கள், லைவ் போடுற முடிஞ்சால் இல்லாட்டி வீ வீடியோ எடுத்து போடுறேன். நாளைக்கு எங்களது முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன். எங்கள் பரம்பரையிலேயே பார்த்திங்கன்னா அந்த மாதிரி யாரும் செ செஞ்சதில்லை. நாளைக்கு அப்படி ஒரு ஃபங்க்ஷன். என்ன ஃபங்க்ஷன் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள். அப்போ தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மெயினாக. அப்போ தான் பார்த்திங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு ஒன்று ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஜாலியாக ஊருக்கு கிளம்பிட்டோம். நானும் அவரும் பார்த்திங்கன்னா இப்போ ரெடி ஆகிட்டு கிளம்புறோம். பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். வரும்போது பார்த்திங்கன்னா அப்படியே இருக்கும். பா வந்தோம்னா கொஞ்சம் டயர்டில் க்ளீன் பண்ணி வச்சுட்டு போனால் தான் போ வந்தோடனே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இல்லைன்னா ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். அவர் வந்து தண்ணி வாட்டர் கேனில் தண்ணி பிடிச்சி வச்சிட்டாங்க. இப்போ வந்து நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். ஆ ஊருக்கு கிளம்பியாச்சா? இவர் ஒரு சைட்டை பேச மாட்டார். கிளம்பியாச்சா ஊருக்கு? வீடியோவில் ஏதாச்சும் பதில் சொல்லு. அவரால் பதில் சொல்ல மாட்டார். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிச்சுக்கலாம். ஊருக்கு கிளம்பிட்டேங்க. என் செப்பலை எடுத்துக்கொடு. இப்போ வந்து ஊருக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா ஆட்டோ ஒன்று கூட கிடைக்கலைங்க. ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா ஆட்டோ ஒன்று கூட கிடைக்கல. எல்லாம் புக் பண்ணுற ஆட்டோ தான் கிடைக்குது. பார்த்திங்கன்னா எங்களுக்கு புக் பண்ணவும் தெரியல. அதனால் அவர் பார்த்திங்கன்னா முன்னாடி கடைக்காரன் ஒருத்தர் பழக்கம், அவங்கள புக் பண்ண சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயின்னுக்குறாங்க. பார்த்திங்கன்னா இதுக்கெல்லாம் நிறையா இதுதான் படிச்சுனுங்க. படிக்கலைன்னா இப்படி ஒரு கஷ்டம். படிச்சிருந்தா நம்ம புக் பண்ணிவிட்டு நம்ம பாட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால் பார்த்திங்கன்னா படிக்காதவங்களுக்கெல்லாம் எவ்வளோ எவ்வளோ கஷ்டம்னு இப்போ தாங்க எனக்கும் புரியுது. இப்போ வந்து அவர் புக் பண்ண போயின்னுக்குறாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டு கடையாண்ட தான் உட்காந்துட்டுக்கிறேன். அவர் புக் பண்ணிட்டு வந்த அப்புறம் பார்த்திங்கன்னா போகலாம்.